வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு பத்து மாநிலங்களுக்கிட்ட தேர்தல். இந்த தேர்தலில் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஏரியாலையும் யார் யார் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுறாங்கன்னு அங்கே இருக்கக்கூடிய சேனல் என்ன சொல்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். குறிப்பாக சொல்லணும்னா இமாச்சலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் சுக்குவுடைய மனைவி கமலேஷ் தாக்கூர் அவங்க அடித்து ஆடுகிறாருன்னே சொல்லலாம். இப்போ கிடைக்கிற தகவல் பிரகாரம் காங்கிரஸ் வேகமாக முன்னுக்கு வந்துட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து இப்போ அங்கே கூடிய நிலவரத்தெல்லாம் பார்த்தா BJP, அது அனுராக் தாக்கூர் வந்து இறங்கி வேலை பார்த்தாலும் அது நடக்கவில்லை அப்படிங்கிறது தான் முதல் கட்ட தகவல். ரெண்டாவது பஞ்சாப், பகவத் மானே நேரடியாக அங்கே ஆம் ஆத்மி வேட்பாளருக்காக மிக களமிறங்கி வேலை பார்க்கறதுனால இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த தகவல் கண்டிப்பாக பஞ்சாபில் வந்து ஆம் ஆத்மிக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது, அவங்க ஒரு எம்எல்ஏ ஆயிடுவாங்க. ரெண்டு. மூணாவது விஷயம் எல்லாரும் சொல்கிற மாதிரி உத்தரகாண்ட். உத்தரகாண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா இன்னைக்கு உத்தரகாண்டில் BJP மிக மிக வலிமையானது, கண்டிப்பாக அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்ற இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஏரியா இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா. நிசாமுதீன் அப்படிங்கிற இஸ்லாமியர் கேண்டிடேட்டை வந்து இன்றைக்கி வந்து காங்கிரஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த தொகுதி பேர் பத்ரிநாத். அந்த பத்ரிநாத் தொகுதியில் இவங்க மத் அந்த மத் அந்த கம்யூனிட்டி இல்லாமல் தாழ்த்தப்பட்டவர்கள் ஓட்டை குறி வைக்கிறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக கிடைக்கிற தகவல் இஸ்லாமியர் கூட்டம் கூட்டமாக வந்து ஓட்டு போடுறதுனால நிசாமுதீன் உத்தரகாண்டில் திடீர் திருப்பமாக உத்தரகாண்டில், அதாவது BJP கூட வச்சு கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தில் இன்றைக்கி வந்து BJP தடுமாறிட்டு இருக்குன்னே சொல்லலாம். காங்கிரஸ் ஒரு நல்ல மூவ் பண்ணியிருக்காங்கன்னு தான் நம்ம இந்த விஷயத்தில் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இஸ்லாமியர்கள் ஓட்டு மொத்தமாக கிடைக்குது. அதுக்கடுத்து பீகார் ரூபாலி ரொம்ப ரொம்ப முக்கியமான தொகுதி. ஏன்னா ஏற்கனவே அங்கே ஜேடியு தான் ஜெயிச்சது. அந்த எம்எல்ஏ அந்த அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஜேடியூலேருந்து விலகி லா இவங்ககிட்ட வந்துட்டா, லாலு தேஜஸ்ரீட்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த அம்மாவையே மறுபடியும் கேண்டிடேட்டாக நிறுத்தியிருக்காரு தேஜஸ்ரீ. இது ஏன் முக்கியம்னா நாடாளுமன்ற தேர்தலில் இழந்த செல்வாக்கை தேஜஸ்ரீ மீட் ஆகணும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜேடியு இன்னொன்று வந்து BJP, இந்த கூட்டணி ஒரு கொள்கைக்கு முரணான கூட்டணி அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலை யாரும் எதிர்பார்க்காத வகையில் பல்டி குமாருங்கிற பேரில் நிதிஷ்குமாருக்கு பெரிய வெற்றி. இப்போ இந்த இடைத்தேர்தலில் ஜேடியு தோத்துருச்சுன்னா அப்போ நிதிஷ்குமார் மே நிதிஷ்குமார் மேலே மக்கள் நம்பிக்கை இல்லை, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை இது எதிரொலிக்கும் அப்படிங்கிற மாதிரி போச்சுன்னா அது ஜேடியுக்கு நல்லதில்லை. அதனால் நம்ம இப்போ இப்போ கேட்டோம், ரொம்ப டஃப்பாக இருக்குதுங்க, ஜேடியு இறங்கி வேலை பார்க்குறாங்க. ஆனால் என்னென்னா ஏற்கனவே அந்த எம்எல்ஏ, அதாவது ஜேடியூவில் இருக்க எம்எல்ஏ தான் இங்கே இருக்கிறனால அவங்களும் சளைச்சவங்க இல்லைங்கிறனால இவங்களும் ராஷ்ட்ரிய ஜனதா தான் அதிகமாக வேலை பார்க்குறாங்க. அதனால் நூலிலேயில் ராஷ்ட்ரிய ஜனதா முந்தினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி கிரவுண்டை நம்ம பார்க்கும்போது BJP காங்கிரஸ் பெருசாக ஒர்க் பண்ண மாதிரி தெரியல. அங்கே இருக்கக்கூடிய ஜேடியு தான் இறங்கி வேலை பார்க்குறாங்க. இந்த பக்கம் வந்து கவர்மெண்ட் மிஷினரி வேலை பார்க்குது. இந்த பக்கம் தேஜஸ்ரீ சொல்லவே வேணாம், அடிச்சாடுறாரு. என்னென்னா இன்றைக்கி தலித் ஓட்டுகள் குருமி ஓட்டுகள் யாருக்கு போகுது அப்படிங்கிறது முக்கியம். ஏற்கனவே எம்எல்ஏ இருந்து இந்த ஆட்சி மோசம்னு சொல்லிட்டு தான் வந்ததுனால அவங்களுக்கு கிரவுண்டு நல்லா தெரியுது. ஏற்கனவே இருந்த எம்எல்ஏ தானே, கட்சி மாறி நிற்கிறாங்க. அப்படிங்கும்போது மார்ஜினில் தேஜஸ்ரீ த த லாலு அவங்க கட்சி ஜெயிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா கவர்மெண்ட் மிஷினரி அந்த ஒரு சீட்டு ஜெயிச்சா இப்போ மக்கள்கிட்ட எப்படி பிரச்சாரம், நிதிஷ்குமார் ஆட்சியில் இருக்காங்க, ஜேடியூக்கே மறுபடியும் ஓட்டு போடுங்க, நம்ம கட்சிக்கு துரோகம் இழுத்துட்டு போயிட்டாங்க, இந்த இவங்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா நிறையா நலத்திட்டம் கிடைக்கும் அப்படின்னு அப்படி பிரச்சாரம் பண்ணுறாங்க. அது அது ஒன்று தான் மெயினான பிரச்சாரம். மற்றபடி தேஜஸ்வி வைக்கக்கூடிய இந்த பல்டி குமாருங்கிறது எடுபடுதாங்கிறது தெரியல. ஆனால் பட் ரொம்ப டஃப் ஃபைட்டாக தான் போயிட்டு இருக்குது இப்போ இருக்க நிலைமை பிரகாரம். அடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம் கமலேஸ்வர் அப்படிங்கிற ஒருத்தரை போட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து காங்கிரஸ் வந்து தரணி சிங். போட்டி ரொம்ப கடுமையாக தான் இருக்குது. என்ன சிக்கல்னா மத்திய பிரதேசங்கிறது முழுக்க முழுக்க சௌகானுடைய கோட்டை. அதனால் இப்போதைக்கு நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் இல்லைங்க, காங்கிரஸை விட BJP பூந்து விளையாடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை தமிழ்நாடு உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக திமுக பெரிய வெற்றி அடைப்போது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருந்தோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய தொழிலில் அனைவராலும் கவனிக்கக்கூடியது மேற்கு வங்காளம். நம்ம ஏற்கனவே சொன்னது தான் நடந்தது. நாலு தொகுதி நாலு தொகுதியிலுமே நம்ம மம்தா கட்சி ஓட விட்றாங்க BJP. என்னென்னா நீங்கள் தப்பா ரைட்டான்னு கேட்டிங்கன்னா தப்பு தான். ஆனால் என்ன பண்ணுறது, முழுக்க முழுக்க மம்தாவுடைய ஆட்களால் நிறைந்து காணப்படுது எல்லா இடமும். பிஜேபியை அதாவது பிஜேபியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் வந்து நிறையா பணம் கொடுக்குறாங்க, எப்பயும் சொல்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இருந்தபோதும் இன்றைக்கி இருக்கக்கூடிய தேர்தலை பொறுத்த வரைக்கும் மத்திய பிரதேசம் பாஜகவுக்கு கை கொடுக்கும். பீகார், இமாச்சல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு இது இது வந்து இவங்களுக்கு கை கொடுக்கும். உத்தரகாண்ட் இது கூட காங்கிரஸுக்கு கை கொடுக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் வந்து ஆம் ஆத்மி கை கொடுக்கும். இப்போதைக்கு நிலவரம் தான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.